உறவுகளுக்கு வணக்கம். ஞாயிற்றுக்கிழமை கரூர் நடந்த சம்பவம் 2 நாட்களுக்கு பிறகு வாய் திறந்து பேசியிருக்காரு விஜய். அதுக்கு முன்னாடி இந்த தற்கூரி பயில்வ இருக்காங்கல்ல, யார் அப்படின்னா, அதாவது அறிவே இல்லாத, அரசியல்னா என்னன்னே தெரியாத தாவேக்கால இருக்கக்கூடிய அந்த அனில் குஞ்சான்ஸ் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா தலைவரை தொட்டா தூக்கிடுவோம், போயிடுவோம், வந்துருவோம் அப்படிங்கிறது போல பதிவு. அதுக்கப்புறம் அதை தூண்டும் விதமாக ஆதவ் அர்ஜுனாவோட ட்விட்டர்ல போட்ட பதிவு உடனே நீக்கப்பட்டது. என்ன அப்படி ட்விட்டர்ல அவர் போட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தா, சாலையில் நடந்து சென்றாலே தடியடி, சமூக வலைதளங்களில் கருத்து பதிவிட்டாலே கைது, இப்படி ஆளும் வர்க்கத்தின் அடிவுருடிகளாக காவல்துறை மாறி போனால் மீட்சிக்கு இளைஞர்களின் புரட்சி ஒன்றுதான் ஒரே வழி. எப்படி இலங்கையிலும் நேபாளத்திலும் இளைஞர்களுக்கும் ஜென் தலைமுறை ஒன்றாய் கூடி அதிகாரத்திற்கு எதிரான புரட்சியை உருவாக்கி காட்டினார்களோ அதே போல இங்கும் இளைஞர்களின் எழுச்சி நிகழும். அந்த எழுச்சி தான் ஆட்சி மாற்றத்திற்கான அடித்தளமாகவும் அரச பயங்கரவாதத்திற்கான முடிவுரையுமாகவும் இருக்க போகிறது. பேய் அரசாண்டால் பிணந்தின்னும் சாஸ்திரங்கள் அப்படின்னு போட்டுட்டே உடனே நீக்கிட்டாரு. ஏன் அப்படின்னா அங்க மேலிடத்துல இருந்து சில வார்த்தைகள் சொல்லியிருப்பாங்க போல. யாருங்க அந்த மேலிடம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, 2 நாட்களாக வாய் திறக்காத விஜய், 2 நாட்களாக தலைமறைவாக இருந்த ஆதவ், புஷி எங்க இருக்காருன்னே தெரியல, தேடி கொண்டு இருக்காங்க அவரை. இப்படி இருக்கையில குருமூர்த்தியோட பேச்சுவார்த்தை நடந்ததுன்னு சொல்லப்படுது. திடீர்னு பார்த்தா இன்னைக்கு காலையில அந்த NDA அப்படின்னு சொல்லக்கூடிய குழு வந்து விசாரணை பண்ணி திமுக எதிராக சில வேலைகளை சொல்றாங்க. திமுக எதிராக, அரசுக்கு எதிராக இல்ல, இது வேற ஏதோ வந்து பயங்கரமான ஒண்ணு நடந்திருக்கு அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இங்கிட்டு இருந்து அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் வந்து பாத்தீங்கன்னா விஜய் வெளியிட்ட அந்த வீடியோக்கு சரியா சொல்லியிருக்காரு, கால தாமதனாலும் அவர் வந்து பேசியிருக்காரு, அது வரவேற்கத்தக்கதுதான் அப்படிங்கிறது போல போல்டா சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இங்கிட்டு இதையெல்லாம் கூட்டி கழிச்சு பார்க்கும் பொழுது தவெக சரணடைஞ்ச இடம் எங்கன்னு பாத்தீங்கன்னா பாசிச பாஜக. ஏன்னா அவர் சொன்னதுதான் பாசிச பாஜக அப்படின்னு எப்படி சொன்னாரோ அந்த பாசிச பாஜகவோட போய் காலில் விழுந்திருக்காங்க. ஏன் 2 நாட்களுக்கு பிறகு மௌனத்தை கலைக்கணும்? ஏன் இப்போ தான் வீட்டுல ஒரு துக்க செய்தி என்ன சொல்ல போனா இலவு விழுந்துருது. அப்படி இருக்கும் பொழுது பேசவே மாட்டாங்களா? போய் அறைக்குள்ள பூட்டிக்கிட்டு உட்காந்துருவாரா? பேசுவார்ல, வயதுல இருந்து ஏதாவது பேசுவார்ல. பேசாம எனக்கு பெரும் துயரம் அப்படின்னு சொல்லி பேசாம இருந்தாரு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு படத்தோட இறுதிக்கட்ட அந்த காட்சியில சிஎம் சார் அந்த புருவத்தை தூக்குறது போற நமக்கு சொல்லவா வேணும், விஜய்க்கு நடிப்பு சொல்லிக் கொடுக்கவா வேணும். இன்னொரு கருத்து இருக்கு, என்னதான் வந்து நீ உண்மையா பேசினாலும் நடிகை பேசினா அது நடிப்புன்னு சொல்லிடுவாங்க அப்படின்னு ஒரு தரப்பு பேசுவோம். இருந்தாலும் விஜய் வந்து 2 நாட்களுக்கு பிறகு பேசியிருக்காரு அப்படின்னா சொல்லப்பட்ட அறிவுரைகள், நீ பேசு நான் இருக்கேன் பாத்துக்கலாம் அப்படிங்கிறது போலதான். சாதகம் எல்லாம் யாருக்கு சாதகமா அமையுது அப்படின்னா விஜய்க்கு அமையுது. அது போல தலைமறைவா இருந்த அந்த ஆதவ் அர்ஜுன் திடீர்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், நான் வந்து ரொம்ப சோகத்துல இருக்கேன், என் அம்மாவோட இறப்புக்கு அப்புறம் அந்த 41 என் குடும்பத்தோட இழப்பு தான் எனக்கு, தயவு செய்து எது வேண்டாம் எது வேண்டாம் அப்படிங்கிறாரு. இவ்வளவு நாள் வாய் திறக்கல. அதே போல இந்த பயபுலைகளாம் எங்க தான் தெரியல, அந்த லயோலா காலேஜை வாங்கி போட்ட ஒரு நாதாரி மணின்னு இருப்பானா, அந்த நாயகானா இங்கிட்டு ராஜமோகன் சொல்லிட்டு அதாவது சட்டினாலும் குட்டினாலும் அது என் தலைவன் தான் அப்படிங்கிறது போல கருத்து பேசக்கூடிய அவனையும் காணாம். இப்படி எல்லாம் தலைமுறைவா இருந்துகிட்டு இன்னைக்கு வந்து பேசுறாங்கன்னா அதோட காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா நேரடியாக பாஜக போய் காலில் விழுந்திருக்கு. இதுதான் உண்மை. இதுல நம்ம பொய் அப்படிலாம் சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட நம்ம கூட்டி கழிச்சு பார்க்கும்பொழுது இது உண்மையாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. இப்ப என்ன போக்குல விஜய் பேசியிருக்காரு அப்படின்னா யாரையும் விட்டுறாங்க. அப்ப கூட வந்து பாத்தீங்கன்னா யார் இதை வந்து சமூக ஊடகத்துல பதிவுறவங்களை விட்டுருங்க, நான் இங்கதான் இருக்கேன், அலுவலகத்துல தான் இருக்கேன், என்ன கைது பண்ணுங்க அப்படின்னு சொன்னாரு. அதே போல தலைவர்களுக்கு நிறைய தலைவர்கள் எனக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க, அவங்களுக்கு அரசியல் கட்சி தலைவர்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க, அவங்களுக்கு நன்றி அப்படின்னு சொன்னாரு. என் வாயில யார் யாரு எடப்பாடி சித்தப்பு பேரோ, எங்க அண்ணன் சீமான் பேரோ, பாமக அன்புமணி ராமதாஸ் பேரோ, தேமுதிக இருந்த அம்மையார் பிரேமலதா அவங்க பேரோ உங்க வாயில வராத? ஏன் வாயில இந்த 4 பேர் வாயில வராதா? அதுவும் எப்படி நிறைய அரசியல் கட்சி தலைவர் தான் உங்களோட ஸ்ட்ராட்டஜி அந்த இடத்துல காட்டிக்கிறீங்க. நீங்க வாய் திறந்து ஒரு ஒரு பேர் சொன்னா அது வேற மாதிரி போயிரும் அப்படின்னு உங்களுக்கு இன்னும் அந்த ரசிக மனப்பான்மை உள்ள இருக்கு. சரி, இவ்வளவு பேசுறீங்கல்ல, அதெல்லாம் எனக்கு எந்த இதுவுமே இல்லை, என்னமோ பேசிட்டு போயிருக்கீங்க, வருத்தம் தெரிவிச்சிருக்கீங்க, அதுவும் 2 நாட்களுக்கு அப்புறம் வருத்தம் தெரிவிச்சிருக்கீங்க, 2 நாளா கோமால இருந்தீங்களான்னு தெரியல. இதுவே தவறு, நீங்க பேசிருக்கணும். இப்ப பேசுறீங்க அப்படின்னா நீங்களும் அரசியல் பண்ண கத்துக்கிட்டீங்க, அதுதான் சொல்றீங்க. என்ன அப்படின்னா இன்னும் இதை மேல வெறித்தனமா இருக்குங்கிறது போல சொல்லியிருக்கீங்க, இன்னும் வந்து பயங்கரமா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இதுல என்ன எனக்கு ஒரு வருத்தம் அப்படின்னா, இந்த பேச்சுல கூடவா அந்த பிஞ்சு குழந்தை செத்து போன கூடவா தெரியல, அதை பத்திவா கூட ஒரு வாய் திறந்து பேச முடியல, அதோட இழப்பு இன்னும் எனக்கு வலிக்குது அப்படின்னு ஒரு வார்த்தை. எல்லாரோட இழப்பும் வலிக்குதுன்னா இருந்தாலும் அந்த குழந்தைக்கு என்ன தெரியும்? மத்தவங்க கூட விஜய்னா யாருன்னு தெரியும், விஜய் என்னென்ன படம் நடிச்சிருக்காரு தெரியும், அந்த குழந்தைக்கு விஜய்னா யாருன்னு தெரியுமா? ஒரு ஒரு அந்த அதை குறிப்பிட்டு மென்ஷன் பண்ணி ஏதாவது பேசியிருக்கலாமே. நீங்க அரசியல் தலைவர்களுடைய பெயர் சீமான் சொல்லிட்டா சீமான் பெரிய ஆள் ஆயிடுவாரு அப்படின்னு நீங்க நினைப்பு. என்னைக்குமே சீமான் பெரிய ஆளு தான், அதை நீங்க மறந்துடாதீங்க, அதை நினைவில் வச்சுக்கோங்க. பேரை சொல்ல விரும்பல, அந்த குழந்தையோட பெயராவது சொல்லியிருக்கலாம், சொல்லல. அப்ப பாஜகவோட இணைய போகிறதா, கூட்டணியில போக போகிறதா தவெக அப்படிங்கிற கேள்வி இருக்கா இல்லையா? எளிதான ஒண்ணு. What uncle, this very wrong uncle அப்படின்னு சிஎம் எதிர்த்து பேசின இந்த விஜய் பின்னாடி யாரோ இருக்காங்க, பின்னாடி யாரோ இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம பேசும் பொழுதெல்லாம் ஏன் இவர்கள் இருக்கமாங்க அப்படிங்கிறதெல்லாம் இல்ல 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 அப்படின்னாங்க. இன்னைக்கு ஆணித்தனமாக இவர் தான் இருக்கிறாரு, பாஜக தான் இருக்குது அப்படிங்கிறது தெளிவாயிடுச்சு. அன்னைக்கு what uncle this wrong uncle அப்படின்னு சொன்னக்கூடிய இந்த விஜய் ஒரு தைரியமா என்ன வழக்கு தானே உள்ளதானே வச்சிருவாங்க, ஏன் ஓடி ஒளிஞ்சு மறையணும்?
என்ன நீங்களா போய் கத்தி எடுத்து கழுத்து அறுத்திட்டீங்களா? அது நீங்க சொல்றது போலவே அது ஒரு இதா நடந்துருச்சு. ஒரு ஆக்சிடென்ட் விபத்தோ அல்லது வந்து திட்டமிட்டு திமுக செய்த சதியாவோ இருந்துட்டு போட்டோம். நீங்க நிரூபிக்கணும்ல, நின்னு பேசணும்ல, ஏன் ஓடி ஒளியணும்? அப்ப இதெல்லாம் ஒரு இருக்கு. அதே போல இன்னொரு விடயம் என்ன அப்படின்னா, இங்கிட்டு உங்களுக்கு சப்போர்ட்டாக பாஜக இருந்து பேசக்கூடிய ஆட்கள், அதுவும் எங்க அண்ணன் அண்ணாமலையெல்லாம் பாத்தீங்கன்னா அது பயங்கரமா this is knife is கில்ச்சிங் பயங்கரமா இருங்க இருங்கம்மா இருங்கம்மா, நீங்க சொன்னதை நான் உங்கள்கிட்ட ஆங்கிலத்துல சொல்லிடுறேன், இங்கிலீஷ்ல சொல்லிடுறேன். This pushing the crowd backing போட்டு நவுத்துறாரு. நான் மிரண்டுட்டேன், என்னடா அது அண்ணாமலைனா பயங்கரமா நவுத்துறாரு அப்படின்னு. தள்ளுறாங்க, பின்னாடி தள்ளுறாங்க, கிரௌடுக்கு முன்னாடி போடல பின்னாடியே தள்ளுறாங்க. அந்த ditch ditch this ditch down, என்ன டிச் டவுன் என்னென்னமோ சொல்றாரு. ஓ உள்ளுக்குள்ள தள்ளுறாங்க. அந்த அம்மா சொன்னதெல்லாம் சொல்றாங்க. ஓ ஒரு சைல்டு this hand, இன்னொரு சைல்டு அனதர் ஹேண்ட், சூப்பரா அண்ணாமலை அண்ணனா பெரிய ஆள் இல்ல அப்படிங்கிற போல இருந்தது. சரி, இப்படியெல்லாம் விளக்கம் கொடுத்து வந்தவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தாவேக்காவையும் அந்த ஆர்கனைசேஷன் பண்ணாங்க. அந்த குழு ஒருங்கிணைச்சவங்க மேலேயும் தவறு இருக்கு. அவங்க கேட்டாங்க நீங்க எப்படி கொடுத்தீங்க அப்படிங்கிறது போல அந்த ஹேமா மாலினி இருக்காங்களே நம்மையார், அவங்க பேசி விட்டு போயிட்டாங்க. அப்ப இதெல்லாம் நடக்குது. இங்கிட்டு இவங்க இங்கிலீஷ் இங்கிட்டு சப்போர்ட்டா பேசுறாங்க. இந்த புறம் பாத்தீங்கன்னா திமுக வாங்கி தின்ன பொறுக்கி தின்ன சில ஆட்களை அந்த முத்தரசா அந்த இந்திய கம்யூனிஸ்ட் அவரு, அப்புறம் சொல்லவா வேணும் எங்க அண்ணன் திருமாவளவன், இவங்களாம் பாத்தீங்கன்னா அவர் சொல்றாரு விஜய் ஆடியோ வெளியிட்டதே தவறு. யாரு இந்த முத்தரசுங்கிறவர் விஜய் ஆடியோ வெளியிட்டது தான் தான் முழு பொறுப்புன்னு பொறுப்பேற்கணும், அது செய்யாம விட்டாருன்னு சொல்லி அவரு. அதுக்கப்புறம் எங்க அண்ணன் திருமாவளவன் என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்ல இதுல காங்கிரஸ் நேரடியா தலையிடணும் அப்படின்னு. அப்ப தன்னுடைய ஆட்கள் எல்லாம் நீ இந்த அணியெல்லாம் இங்கிட்டு வாங்க, இந்த அணியெல்லாம் இங்கிட்டு வாங்கன்ட்டு அரசியல் விளையாட ஆரம்பிச்சிட்டீங்க. இதுல நடுநிலையா இருந்து பேசின ஒரே ஒரு ஆள் யாரு அப்படின்னா அண்ணன் சீமான் தான். என்னன்னா இது தவிர்க்க முடியாத சோகம், பெருந்துயரம், இனி இது போல நடக்கக்கூடாது, இது எல்லாத்துக்கும் நாம தான் பொறுப்பு அப்படின்னு அண்ணன் சீமான் உள்ளிட்ட அவரே சேர்த்து பேசினார். பேசிட்டு கூட்டத்துக்கு வரக்கூடிய நீங்க போத்தல்ல வந்து நீர் எடுத்துட்டு வந்துருங்க, நம்ம தான் தயாரா வரணும் அப்படின்னு அறிவுரைகளையும் சொல்லிட்டு சில வேலைகளையும் சொன்னாரு, இப்படி இப்படி அப்படின்னு. அதே போல எல்லாரும் விஜய் திட்டுவாரு அப்படின்னு எதிர்பார்த்த நேரத்துல இல்ல என்னையோட எங்களோட தம்பிக்கு அதிகமா வலிக்கும் அப்படின்னு நிலை உணர்ந்து மனதார தம்பி தம்பின்னு சொல்லி பேசிட்டு இருக்காரு. ஆனா கொஞ்சம் கூட மனசுல ஒரு இஞ்சகம் என்ன சொல்லுவாங்க, ஒரு நல்லது இல்ல, வஞ்சகம் மட்டும் தான் இருக்கு. யாருக்கு அப்படின்னா விஜய்க்கு. அண்ணன் பேரை சொன்னா என்னமோ இது நம்ம அதாவது வேற மாதிரி கொண்டு போயிருவாங்களோ அந்த பயம், அந்த பயத்தின் வெளிப்பாடு தெரியுது. நீங்க உட்கார்ந்து பேசுறீங்க, பேசும்போது தெரியுது இத்தனை நாளா ஏன் பேசல, அன்னைக்கே போய் ஒரு வருத்தம் தெரிவிக்கிறது எப்படி இருந்தா என்ன, இது உங்களுக்கு சாதகமா, அதாவது வருத்தம் தெரிவிச்சாலும் திமுக இன்னும் அமைக்கிறோம் அப்படிங்கிற பயம், இன்னும் ஏதாவது நெருக்கடி கொடுத்துரும் அப்படிங்கிற பயம்.
அதனால சொல்லல. இன்னைக்கு அம்மையார் கனிமொழியில இருந்து போற வர எல்லாரும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. வருத்தம் தெரிவிக்கல, போகல, வரல அப்படின்னு. ஏன் நம்ம சேனல்லே நம்ம கேட்டிருந்தோம். அப்ப இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம ஒரு வீடியோ ஒன்று காணொலி வெளியிட்டுருவோம் அப்படின்ட்டு இன்னைக்கு விஜய் அவர்கள் வெளியிடுறாங்க. இப்ப என்ன அப்படின்னா, இது வந்து நீங்க வெளியிட்டீங்க, இதோட அரசியல் ஆழம் என்ன அப்படிங்கிறது அரசியல்ல பயணிக்கக்கூடிய அரசியல் அறிவு பெற்ற மற்ற எல்லோருக்குமே தெரியும். யாருக்கு அப்படின்னா, அது திமுகவா இருந்தாலும் அதிமுக இருந்தாலும் அதே போல நாம் தமிழர் கட்சியாக இருந்தாலும் பாஜகவா இருந்தாலும் தெரியும். ஆனா தவெக தற்குறிகளுக்கு தெரியாது. எங்க அண்ணனை பாத்தியில அப்படின்னு ஃபயர் விட்டுட்டு இன்னும் 4 நாய்ங்க கிளம்பும். நான் திரும்ப திரும்ப ஒரு கருத்தை வலியுறுத்துறேன். என்ன அப்படின்னா, நீங்க உங்களுடைய பிள்ளைகளுக்கு அரசியலை சொல்லிக் கொடுங்க. அந்த தவெக தொண்டர்களுக்கு அணில் குஞ்சுல இருந்து மாத்தி அவங்க தவெக தொண்டர்களா மாத்துங்க. அரசியல் பக்குவப்படுத்தணும். அது எதுவுமே இல்லாம இடம் கிடைக்கிறதெல்லாம், அதாவது கம்பத்தை பார்க்கும்போது நாய் எப்படி காலை தூக்கி மூத்திரம் போகுமோ அதே போல மின்கம்பத்தை பார்க்கும்போதெல்லாம் மேலே ஏறிடுறாங்க, மரத்தை பார்க்கும்போதெல்லாம் மேலே ஏறுறாங்க, ஏதாவது கொட்டைகளை பார்க்கும்போதெல்லாம் மேலே ஏறிடுறாங்க. அப்ப என்ன பேசுவாங்க? இதுதான் பேசுவாங்க. அது சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு என்னன்னு தெரியல, எதையாவது பேச வேண்டியது. ஆனா சீமான் யாருன்னு தெரியல. ஒரு நாய் என்னை கேட்கறான், நீ போய் என்ன புடுங்க போறேன்னு. சீமான் புடுங்கலாம் என்னன்னு தெரியுமா அந்த நாய்க்கு? அப்ப இந்த தற்கொலை பயல்களுக்கு ஒரு இலவும் தெரியாது. இவங்களை வச்சுட்டு இவங்க அரசியல் பண்றாங்க. அப்ப நம்ம அவர்களை எதிர்த்து போராட வேண்டிய சூழல் இருக்கு. இப்ப வெளிப்படையாக அப்பட்டமாக என்ன தெரியுது அப்படின்னா, தவெக பிஜேபியோட இணைய போகிறது அப்படிங்கிறது தெரியுது. ஏன்னா நேத்து குருமூர்த்தி சந்திப்பு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதே போல இன்னைக்கு அண்ணாமலை என்ன ஆதரவு, அங்கிட்டு தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க பேசினது சரி, கால தாமதமாக இருந்தாலும் அவர் பேசியது சரிங்கிறது போல இங்கிட்டு அதே போல திமுக இருந்து எப்பயுமே திமுக நேரடியா வாய் திறக்காது, அதுக்கு வாடகை வாய் வச்சிருக்கோம், சில ஊடகங்கள் இருக்கும். அதே போல அரசியல் எம்பிக்களை சில வாடகை வாயா வச்சிருக்கோம். அப்படி இருக்கக்கூடிய இந்த முத்தரசு, அதே போல அதாவது இந்திய கம்யூனிஸ்ட் அவரு, நம்ம அண்ணன் திருமாவளவன், இவங்களெல்லாம் பேச விட்டு அதுக்கப்புறம் தான் பேசுவோம். ஏன் வாய் இல்லையா திமுகக்கு? அப்ப நேரடியா தெரியுது, இவங்க சைடு இவங்க பலத்தை ஏத்துறாங்க, அவர் சைடு அவர் பலத்தை ஏத்துறாரு அப்படின்னு. அப்ப பாசிச பாஜகவோட கள்ள உறவா இருக்குன்னு சொன்னாரே விஜய் திமுகவை, இன்னைக்கு விஜய் அவர்களை எங்க கொண்டு போய் நின்றுருக்காரு? பயம் காட்டிடுச்சு திமுக, போய் காலில் விழுந்திருக்காரு. இதுதான் உண்மை. மறுத்து பேசக்கூடாது. இந்த தற்கொலை எல்லாம் திரும்ப வந்து, அதாவது நான் விஜயை விமர்சனம் பண்றதை விட கருத்து என்ன, என்னுடைய கருத்து என்ன, நான் எதை சொல்றேன் அப்படிங்கிறத உண்மைத்தன்மையை பார்க்கணும். இது இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதா இல்லையா? ஏன் 2 நாள்ல நீங்க போட்டிருக்கலாமே வீடியோ, அன்னைக்கு தைரியமா பேசுனீங்கல்ல, திட்டினீங்கல்ல, ஏன் இன்னைக்கு பேச முடியல? காரணம் என்ன? இன்னைக்கு வந்து உங்களுக்கான ஆட்களை ரெடி பண்ண பிறகு நீங்க பேசுறீங்க. இல்லைன்னா இன்றும் வாய் திறந்திருக்க மாட்டீங்க. உங்களுக்கு வலி வேதனை இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. அதே போல மற்றவர்களுக்கும் இருக்காதுன்னு நான் சொல்லவே இல்லை. அதே போல இது திமுக தான் செஞ்சிச்சு, இதை தவெக தான் பொறுப்பு அப்படிங்கிற கருத்துக்கும் நான் வரல.
நீங்க உங்க சைடு உங்களோட ஆளை பிடிச்சிட்டீங்க, அவங்க அவங்க சைடு அவங்களோட ஆளை பிடிச்சிட்டாங்க. அப்படிங்கிறப்ப இது எங்க நகருது அப்படிங்கிறத பார்ப்போம். ஆனா உங்க உண்மையா தம்பி தம்பி நேசிக்கக்கூடிய ஒருவன் இருக்கான். யார் அப்படின்னா அது என் அண்ணன் சீமான். எங்க அண்ணன் சீமான் உண்மையிலும் நேசிச்சுட்டு இருக்காரு. நாங்க கூட உங்க மேல கோபத்துல அப்படியே கொட்டி தீர்க்கிறோம். நீங்க செய்யக்கூடிய இழிவான வேலைகளை, உங்களோட பிள்ளைகளா சொல்லிட்டு இருக்கக்கூடிய அந்த அணில் பிள்ளைகள் செய்யக்கூடிய வேலைகளை கொட்டி தீர்க்கிறோம். அது கண்ணன் திருக்கிறோம், கண்ட மாதிரி நம்ம பதில் சொல்றோம். ஆனா அண்ணன் கடந்து போயிட்டு அவர்களுக்கும் சேர்த்து தான் போறாருன்ட்டு அந்த இடத்துல பெருந்தன்மையா நின்னுட்டு இருக்காரு. அதெல்லாம் உங்களுக்கு தெரியல. ஆனா நீங்க திரும்ப திரும்ப அந்த குட்டிச்சாத்தான்களை விட்டு ஏவுற வேலையை இதோட நிறுத்திக்கணும். நீங்க உங்களுடைய அரசியலை பக்குவப்படுத்துங்க. நீங்க அரசியலை கத்துக்கிட்டு நீங்க நிறைய பேசுங்க. நீங்க சொல்லியிருக்கீங்க இன்னும் இதுக்கு மேல நிறைய இருக்கு அப்படின்னு, தாராளமா செய்யுங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா நீங்க யாரோட கூட்டணி சேர்ந்துட்டீங்கிறத மக்களுக்கு வெளிப்படையா சொல்லக்கூடிய சூழல்ல நாங்க இருக்கோம். இவ்வளவு நாள் வாய் திறக்காத விஜய் இன்னைக்கு பாஜக இருந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க. காலையில டிப்டு போட்டுட்டு ஓடி டெலீட் பண்ணிட்டு, இல்ல நான் ஒளிஞ்சிட்டு இருக்கக்கூடிய ஆதரவு திடீர்னு மீடியா முன்னாடி வந்து நின்னுட்டு இல்ல இல்ல பிளீஸ் பிளீஸ் அப்படின்னு கையெடுத்து வணங்கிட்டு நான் வருத்தத்துல இருக்கேன்னு சொல்றாரு. நீங்க வீடியோ விடுறீங்க அப்படின்னா உங்களுடைய நோக்கம் என்ன? இதுல புசியானது மட்டும் ஏன் வரலன்னா அந்த ஆளுக்கு ஒண்ணுமே தெரியாது, எம்புளுத்தி அப்படின்ட்டு ஏதாவது உளறிடுவான். அதனால நீ அது இல்லாம நான் பெயிலபிள் கேஸ் போட்டாங்க, வந்தாலே கைது தான், எதுவுமே இல்லை, கண்டிப்பா ஜட்ஜு முன்னாடி நிப்பாட்டி கொண்டு போய் உள்ள தள்ளிடுவாங்கிறனால அவர் வெளியில வரல. மத்தபடி எல்லா வேலையும் செட்டப்ப கரெக்டா போட்டீங்க. அப்ப உங்களுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கணும். மக்களாகி நீங்க தெரிஞ்சுக்கணும். நாம இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக உண்மையாக பயணிக்கக்கூடிய ஒருவன் இருக்கான். அது யாருன்னா அண்ணன் சீமான் தான். அதே போல விஜய் எப்படிங்க பாஜக இணைவாரு அப்படின்னா கண்டிப்பா சொல்லுவாரு. என்ன சொல்லுவாரு அப்படின்னா, நாம் இன்னும் ஆட்சி அமைக்காத சூழல்ல இருக்கனால நம்ம இப்ப ஆட்சியில் இருக்கக்கூடிய சிலரோட சக்திகள் நமக்கு தேவைப்படுறதுங்கிறதுனால நாம பாஜகவோட பின்னாடி நிக்கக்கூடிய சூழல்ல இருக்கோம். ஆனா என்னைக்குமே வந்து அந்த மத சார்பை இந்த தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வர மாட்டேன், அதாவது ஒரு மதத்தை மட்டும் நான் திணிக்க மாட்டேன், நான் அதுல உறுதியா இருக்கேன்ட்டு ஏதாவது ஒரு பிட்டை போட்டு கண்டிப்பாக பாஜகவை கொள்ள வழியா இல்லாம நேர் வழியாவே உள்ள கூட்டி கொண்டு வரக்கூடிய வேலையை யார் செய்வா அப்படின்னா அண்ணன் விஜய் அவர்கள் செய்வாங்க. இதை மாற்றுக்கிறதே கிடையாது. ஏன்னா போராடி ஆகணும்ல, அடிக்கிறால புடனிலே அடிக்கிறால. இன்னொன்னு அதை தாண்டி என்ன அப்படின்னா விஜய்க்கு கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது. அப்படிங்கிறனால போயிடுவாரு. இப்ப அண்ணன் சீமான் போனா போக மாட்டார். ஏன்? இவருடைய கொள்கைகள் வேற, தமிழ் தேசிய கொள்கைகள், தான் கொண்ட தலைவர் வேற. பாஜக மனிதகுல துரோகி, காங்கிரஸ் இன துரோகி அப்படின்னு வெளிப்படையாக சொல்வாரு. இதுல ஒழிக்கப்பட வேண்டிய கட்சி திமுக அப்படின்னு பகிரங்கமாக சொல்லுவாரு. ஆனா மற்றவர்கள் அப்படி சொல்ல மாட்டாங்க. குறிப்பா விஜய் சொல்ல மாட்டார். ஏன் அப்படின்னா அவருடைய நோக்கம் இது அல்ல. அவரு தன்னோட ஸ்ட்ராட்டஜியை காட்டிக்கணும், தான் பெரிய ஆளுக்கணும். இப்ப நீதிபதிகளுடைய கேள்விகளுமே பாத்தீங்கன்னா விஜய் அவர்களுக்கு அவர் சாதகமா தான் இருக்கு.
அப்ப தெள்ள தெளிவாக தெரிகிறது, பாஜகவுடன் கை கோர்த்து குலுக்கி சிரித்து அடுத்த சிவப்பு கம்பளத்தை போட்டு வரவேற்க போகிறார். இதை தவிர வேற என்ன இருக்கு? நீங்க மண்ணுக்கும் மக்களுக்குமா நிற்கக்கூடிய ஒருவனை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா அனைத்து உயிருக்கும் அரசியல் பேசக்கூடிய அண்ணன் சீமானை நீங்க தேர்ந்தெடுத்தே ஆகணும். வேற வழியே கிடையாது. இவர்கள் எல்லாம் அவர்களுடைய இடத்தை தக்க வைக்கிறாங்க. ஆனா சீமான் அவருடைய இடத்தை விட்டுட்டு மக்களுடைய இடத்துல வந்து நிக்கிறார். எந்த போராட்டமா இருந்தாலும் போய் முன்னாடி நில்லுங்கன்னு சொல்லி கட்டளையிடுறாரு. அந்த வேலைகளை தொடர்ச்சியா செய்யறோம். வரக்கூடிய தேர்தலை நாம் தமிழர் கட்சியோட சின்னமா இருக்கக்கூடிய அண்ணன் சீமான் அவர்களுடைய முகமா இருக்கக்கூடிய அந்த விவசாய சின்னத்துல நீங்க வாக்கு செலுத்தினா மட்டும்தான் எதிர்கால தலைமுறை வாழ முடியும். இல்லைன்னா இப்படி அப்பாவிகள் இருந்து கொண்டே இருப்பாங்க. அதே போல இந்த மண்ணுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய பாசிச கட்சியும் சரி, இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சியும் சரி, இந்த வேலையை செய்து கொண்டே இருக்கும். அதனால உங்கள ஒருவனா நிற்கக்கூடிய நீங்க நடிகனை தேர்ந்தெடுத்தாலுமே பெரிய ஆபத்து தான் இருக்கு, உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அதனால உங்கள மக்கள்ல ஒருவனா இருக்கக்கூடிய அண்ணன் சீமானோட கையை பலப்படுத்தினா மட்டும்தான் நம்ம எதிர்கால தலைமுறை வாழ முடியும்னு சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்வோம். நன்றி.